ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தை 25ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி 11ஆம் வார்டு பகுதியில் சுப்பு காலனியில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தார்சாலை அமைத்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் பேரூராட்சி நிர்வாகத்திடம், மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை மனு விடுத்து வந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று இப்பகுதியில் 50 லட்சம் ரூபாய் செலவில் சுப்பு காலனியில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலிலிருந்து ரயில் ரோடு வரை தார்சாலை அமைக்க பேரூராட்சி உட்கட்டமைப்பு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த தார்சாலை அமைக்க ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்ததாரர் தெருவில் உள்ள அரசு சார்பில் அமைக்கப்பட்ட ஆழ்துளை கிணறு மற்றும் மின் மோட்டார் தொட்டி மற்றும் தெருவில் உள்ள மின் கம்பங்களை அகற்றாமல் சாலை அமைக்க முயற்சித்ததாக குற்றம் சாட்டிய அப்பகுதி பொதுமக்கள் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்ட நபர்களை தடுத்து நிறுத்தினர். மேலும் ஆத்திரமடைந்த இப்பகுதி மக்கள் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தரமான தார்சாலை அமைத்து தரக்கோரி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீண்ட நாள் மக்கள் கோரிக்கையான தார்சாலையை நடுவே உள்ள மின்கம்பங்கள், ஆழ்துளை கிணறு மற்றும் மின் மோட்டார், செப்டிக் டேங்க் உள்ளிட்டவைகளை அகற்றி தரமான சாலையாக அமைத்து தரக்கோரி தமிழக அரசுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் சாந்தி. நாங்கள் ஆண்டிப்பட்டி 11வது வார்டு சுப்புகாலனி தெருவுலேருந்து நான் வந்து பேசுகிறேன். இப்போ வந்து எங்களுடைய கோரிக்கை வந்து நீண்ட நாள் கோரிக்கையான தார் ரோடு அமைக்கிறத வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஏற்று எங்களுக்கு வந்து இப்போ வந்து ரோடு வந்து போட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்டில் வந்து ஆஞ்சநேயர் கோயிலேருந்து ரயில் ரோடு வரைக்குமே வந்து நிறைய மின் கம்பங்கள் வந்து ரோட்டின் நடுவில் வந்து சாலையினுடைய நடுவில் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே அகற்றிட்டு நிறைய வந்து காம்பவுண்ட் சுவருமே வந்து கட்டியிருக்காங்க. அதையுமே வந்து அகற்றிட்டு இப்போ குடிநீர் தொட்டியான இங்கே வந்து கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு அரசு வந்து செஞ்சு கொடுத்துருக்கு. அது பக்கத்தில் வந்து செப்டிக் டேங்க்கும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த உரை கிணறுகளை எல்லாற்றையுமே அகற்றிட்டு எங்களுக்கு தரமான தார் சாலை அமைச்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் பேரூராட்சிக்கு இதை வந்து பல முறை வந்து நாங்கள் பெட்டிஷனாக வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து ஒரு அலட்சியமான ஒரு செயல்முறையினால தான் வந்து இப்போ இது அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் வந்து வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு நல்லபடியாக வந்து இந்த தார் ரோடை வந்து அமைச்சு தரும்படி தமிழக அரசிட்ட வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.